The Faith of Moses, மோசேயின் விசுவாசம். மூசா நபி அல்லது மோசஸ் என்பதின் அர்த்தம் என்னவென்றால் ரெடீம்டு ஃப்ரம் the water, ஜலத்திலிருந்து மீட்கப்பட்டவன் என்பது மோசே என்பதின் சொல்லின் அர்த்தமாய் இருக்கிறது. அந்த நாட்களில் இஸ்ரவேல் மக்களின் ஜனத்தொகை, யூதர்களின் ஜனத்தொகை பெருக ஆரம்பித்தது. பார்வோனுக்கு பயம் வந்துவிட்டது. இவர்கள் ஜனத்தொகை பெருகிவிட்டால் நம்மை அழித்து விடுவார்கள், நம்முடைய பதவியை எடுத்து விடுவார்கள் என்று பயந்த பார்வோன் அங்கே உள்ள மிட்வைஃப்ஸுக்கு சொல்ல ஆலோசனை என்னவென்றால், பெண் குழந்தை பிறக்கும் என்றால் அதை விட்டுவிடுங்கள், எங்கெல்லாம் யூதர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதோ அந்த ஆண் குழந்தையை நீங்கள் அழித்து விட வேண்டும் என்னும் கட்டளையை சொல்லியிருந்தான். எண்ணாகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே மோசேயினுடைய பெற்றோர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்ராம், யோகேபேத் என்பது தகப்பன் தாயினுடைய பெயர். மோசேயின் தாயாருக்கு பேர்காலம் பார்த்த சமயத்தில் அந்த குழந்தை மிகவும் அழகாக இருந்தது. ஆகவே அந்த குழந்தையை அழிப்பதற்கு அந்த மிட்வைஃபுக்கு மனது வரவில்லை. ஆகவே அவள் என்ன செய்தாள் என்றால், இந்த குழந்தையை நான் விட்டு போய்விடுகிறேன் கொல்லாமல், ஆனால் இது உங்கள் பொறுப்பு, நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தையின் அழுக சத்தம் கேட்டால் பக்கத்து வீட்டார் போய் அரசாங்கத்தில் சொல்லிவிடுவார்கள், எனக்கே ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி எச்சரித்து விட்டு போய்விட்டாள். மூணு மாதம் தவழும் குழந்தை எழுந்து நிற்கும் குழந்தையாய் நடக்கும் குழந்தையாய் மாறிவிட்டது. அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு அதற்கு மேல் அந்த குழந்தையை பாதுகாத்து தன் இல்லத்திலே ஒளித்து வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. என்ன செய்தார்கள்? ஒரு நாணல் புல் தொட்டி செய்து அதில் அந்த குழந்தையை போட்டு தாய் ஒளிந்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அங்கே அந்த குழந்தையை அனுப்பிவிட்டார்கள் தண்ணீர் மேலே. பார்வோனுடைய மகள் குளிக்க வந்த நேரத்தில் அனுப்பிவிட்டார்கள். அந்த குழந்தை அப்படியே மிதந்து அந்த ராணி பக்கத்தில் வந்தது. உடனே அந்த ராணி அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு தகப்பனார் இடத்துக்கு கொண்டு போனார், பார்வோன் இடத்துக்கு. அந்த அழகான குழந்தையை பார்த்த உடனே பார்வோன் தன் தலையில் வைத்திருக்கிற கிரீடத்தை எடுத்து அந்த சின்ன குழந்தையின் தலையில் வைத்து, என்ன அழகா இருக்கிற அப்படின்னு சொன்னான்னு பாரம்பரிய கதை சொல்லுகிறது மோசேயை பற்றி. எந்த மோசேயை அழிக்க திட்டம் தீட்டினானோ பார்வோன், அதே மோசே அந்த அரண்மனையிலே வளர்கிறது. ஆண்டவர் நினைச்சா எது வேணாலும் செய்யலாம். இப்போ மோசேயின் தாய் மோசேயை வளர்ப்பதற்கு யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. இப்போ She is in the royal payrolls. அரசாங்க சம்பள பட்டியலிலே மோசேயின் தாய் இருக்கிறாள். அவளுடைய வேலை என்ன? தன் மகனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்க்க வேண்டும். தன் மகனை வளர்ப்பதற்கு உலகத்தில் முதல் சம்பளம் பெற்ற கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பெயர் எழுதப்பட வேண்டிய ஒரு பெண் மோசேயின் தாயார். ஏனென்றால் தன் பிள்ளையை வளர்ப்பதற்கு அரசாங்க சம்பளம் வாங்கி அவள் வளர்த்தாள். மோசே பார்வோனிடத்தில் இருக்கும் நாட்களில் ஒரு எகிப்தியனை கொன்றதினால் பயந்து ஓடிவிட்டான். மீண்டும் திரும்பி வந்த சமயத்திலே விசுவாசத்தில் வல்லவனாயிருந்தான். அந்த விசுவாசத்தில் வல்லவனாயிருந்த அந்த சம்பவத்தை தான் பார்க்கிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள்.
விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை ஒளித்து வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, விசுவாசம் உங்களுக்கு இருக்கும் என்றால் எதற்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ராஜாவின் கோபத்திற்கும் பயப்பட தேவையில்லை. First point is parental faith. மோசேயின் பெற்றோர்களின் விசுவாசம். பெற்றோர்களின் விசுவாசம் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. பெற்றோர் ராஜாவின் கட்டளைக்கு பயப்படவில்லை, ஆனால் மோசே ராஜாவின் கோபத்திற்கு பயப்படவில்லை. பேரண்டல் ஃபெய்த், பெற்றோர்களின் விசுவாசம் தொற்றி பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல். நீங்கள் விசுவாசியான ஒரு நபரோடு பழகும் பொழுது அவர்களுடைய விசுவாசம் by induction, by observation, it will be transferred to you. எபிரேயர் பதினொன்று இருபத்தி நாலு.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து.
Point number two, personal faith, சொந்த விசுவாசம். பெற்றோர்களின் விசுவாசத்தில் மூன்று மாதம் வாழ்க்கை ஓட்டினான். பெற்றோர்களே, உங்கள் விசுவாசத்தை நீங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துகிறீர்கள். உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்றால் அந்த சந்தேகத்தையும் நீங்கள் கடத்துவீர்கள். ஆகவே உங்கள் உள்ளத்தில் எது தலை நிமிர்ந்து நிற்கிறதோ அதைத்தான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துவீர்கள். சீரும் சிறப்பும் செல்வமும் நிறைந்த பொற்காலம் கண்ட எகிப்து நாட்டிலே பார்வோனுடைய அரண்மனையில் செல்ல மகனாக வளர்ந்து கொண்டிருக்கிறார் மோசே. அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி மூன்றாம் வசனங்களிலே சகல சாத்திரங்களிலும் போதிக்கப்பட்டு பேச்சிலும் செயலிலும் அவன் முத்திரை பதித்தவனாய் இருந்தான் என்பது அங்கே வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உலக ஞானம், தேவ விசுவாசம் ரெண்டும் கலந்ததென்றால் அவர்களால் சாதிக்க முடியாத உலகத்திலே எதுவுமே கிடையாது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மோசே பார்வோனுடைய பேரன் என்பதுதான் உயர்ந்த பட்டம். அது ஒரு பெரிய காரியமாக எண்ணவில்லை. ஏனென்றால் அவனுடைய கண்ணோட்டம் விசுவாசமாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் சீடர்களை பற்றி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துக்கு பன்னெண்டு சீடர்கள் சேர்ந்தார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மாத சம்பளம் எவ்வளோன்னு சொல்லலை, ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லலை, சேலரி என்னன்னு சொல்லலை. வாங்க, மீன் பிடிக்கிற உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன், அவ்வளோதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஆனால் இவங்கெல்லாம் கேட்குறாங்க, மனிதர்களை பிடிக்கிறவர்களாக நீங்கள் ஆக்குனீங்கன்னா என்ன தருவீங்க? Matthew's Gospel chapter nineteen verse twenty seven.
அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான்.
எல்லாவற்றையும் விட்டு பாருங்க, அவன் ராஜ அரண்மனையில் உள்ள செல்வம், சீரு, சிறப்பு எல்லாவற்றையும் விட்டு மோசே வந்துட்டு அதை ஒன்றும் நினைக்கல. இவங்க எல்லாவற்றையும் விட்டு அப்படின்னு பேதுரு சொல்கிறான். பேதுரு தான் சீஷர்களுக்கு தலைவன். மற்றவங்களாம் சொல்லியிருப்பான், எப்பா நம்மளை அப்பாயிண்ட் பண்ணாரு, மாதம் ஆயிடுச்சு, என்ன தருவாரோ தெரில, ஒரு ரிவார்டும் சொல்லலை, நீ தான் போய் கேளு. எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே. எதெல்லாம் விட்டு வந்தாங்க? ஒரு சின்ன படகு, ஒரு கிழிந்த வலை, இதை விட்டுட்டு வந்துட்டு சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? What is the pay scale for us என்று சொல்லி அவர்கள் கேட்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த உலகம் இப்படித்தான் கேள்வி கேட்கிறது. அன்று சீசர்கள் கேட்டார்கள், என்று இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் என்ன கிடைக்கும்? ஊழியத்தில் இருக்கிற மக்கள் என்னுடைய ராஜ்யத்தை கட்டும்படி அவர்களுக்கு சொன்னேன், அவர்கள் தங்கள் ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ராஜ்யத்தை கட்டும் மகனாய் நீ இருப்பாயா என்று என்னை ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்த சமயத்தில் ஒரு நாள் முழுவதும் நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்தையும் என்னுடைய வேலையும் நான் விட்டு வருகிறேன். இது ஒரு பெரிய காரியம் அல்ல. நீர் சிலுவையில் உன் ஜீவனை கொடுத்ததற்கு ஈடாக இது ஒரு பெரிய காரியம் அல்ல, என் வேலையை விடுவது. அந்த ஆரம்ப கால ஊழிய கட்டத்தில் மிகவும் சோதனைக்குள் நான் வழி நடத்தப்பட்டேன். பணத்தின் அருமையும் பெருமையும் தெரியும்படி சாப்பாடு கூட இல்லாத நிலையிலே நான் ஆண்டவரை தூஷிக்கின்றேனா? ஆண்டவரிடத்தில் ஊழியத்திற்கு வந்தேனே, என் நிலையை பாருங்கள் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டேனா? ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் எப்பொழுதும் சொல்வதுண்டு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்தவன் பின்னிட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. ஊழியத்திற்கு நான் இறங்கிவிட்டேன், ஊழியத்தில் வந்துவிட்டேன், எனக்கு உணவு இல்லை, எனக்கு கிடைக்கும் சம்பளம் போதவில்லை என்றாலும் நான் மறுபடியும் திரும்பி போக மாட்டேன். ஆனால் நான் யாரிடத்திலும் கையேந்தக்கூடாது, யாரிடத்திலும் விசுவாசி நான் எனக்கு செல்வம் வேண்டும் என்று கேட்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒரு கான்ட்ராக்ட் போட்டேன். நீங்கள் தான் தரணும்னு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு உலக பிரகாரமாக நான் ஒரு கல்லூரியில் பிரின்சிபலாக இருக்கலாம், நான் படித்த படிப்பிற்கு. ஆனால் அதையெல்லாம் விட்டு வந்தேன். தேவன் என்னை பன்மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய fringe benefits is not only in terms of finance, in terms of physical health, in terms of favor, in terms of gifts of the Holy Spirit, சகலவித ஆசீர்வாதங்களிலும் ஆசீர்வதித்திருக்கிறார். Number three, persecution of faith. Hebrews chapter eleven verse twenty-five.
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு.
பாவம் தரும் சந்தோஷம். வழக்கமாக பணம் அதிகமாக இருந்தால் அவங்க சிற்றின்பத்தில் இறங்குவது சாதாரணம். ஆகவே நீதிமொழிகளின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது?
அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம்.
அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும். பார்வோனுடைய செல்வம் அவன் செல்வமா? வரிப்பணமாக வசூலித்த மற்றவர்களின் பணம். சிறுமையானவர்களோடு, ஒன்றுமில்லாதவர்களோடு, புறக்கணிக்கப்பட்டவர்களோடு மனத்தாழ்மையாய் இருப்பதே நலம் என்று சொல்லி அங்கே மோசே அதை தெரிந்து கொண்டான். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்கள் மிக மிக குறைவு. திருக்குறளுக்கு உரை எழுதின பரிமேலழகர் சொன்னால், சின்னாள் பல்பிணி சிற்றறிவின் மாந்தர், வாழும் நாட்களோ சில நாட்கள், அந்த சில நாட்களில் வரும் நோயோ பலபிணிகள். சிற்றறிவு, அது இது தெரியாம இருக்கிறவன் அறிவில் குறைந்தவன் என்று பரிமேலழகர் சொன்னார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மானிடன் புகழ் ஏணியில் உச்சக்கட்டத்தில் ஏறியும் வாழ்நாள் நீர்க்குமிழி போல்தான் அவனுக்கு இருக்கிறது. அது கடந்து செல்லக்கூடியதாய் இருக்கிறது. வருந்தி உழைத்து செல்வத்தை ஈட்டியும் அதனை அனுபவிக்க முடியாத நிலையிலே யார் அதை கொண்டு போவார்கள் என்று தெரியாது அவன் சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கிறான். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வாழ்நாளை முளைத்து நிற்கும் புல்லிற்கு ஒப்பிடலாம். வயல்வெளி பூவென மலர்ந்து மணம் வீசுபவர்கள் காற்றடித்தும் சுவடு தெரியாமல் மறைந்து போகும் மானிடமாய் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாலாவது குறிப்பு, பெர்செப்ஷன் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்தின் கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஆறு.
இனிவரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமென்று எண்ணினான்.
யார் நம்ம இப்படி செய்வோமா? ராஜா அரண்மனையிலிருந்து ராஜா அரண்மனை வேண்டாம்பா, போய் துன்பத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அவனுடைய பெர்செப்ஷன் ஆஃப் ஃபெய்த், விசுவாசம் என்பது அதனுடைய கண்ணோட்டமே வித்தியாசமானது. அது பணத்தை நோக்காது, செல்வத்தின் மேல் தன் கண்ணை பதிக்காது. விசுவாசமே வித்தியாசமானது. ஆனால் மோசேக்கு அப்படி இல்லை. கையில் இருக்கிற எகிப்தின் செல்வம் ஒன்றுமில்லையா, தூரத்தில் இருக்கிற துன்பமே எனக்கு போதும். அவன் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை விட இனிமேல் மரணத்துக்கு அப்பால் என்ன வரும், என்ன வைக்கப்பட்டிருக்கிறது என்பதின் மேல் நோக்கமாயிருந்து, இனி வரும் காரியங்களில் மே நோக்கமாயிருந்து இன்று எடுக்கும் தீர்மானத்தை எடுக்க வேண்டும். When you are making a decision, do not make the decision looking at the present. Look at the future and take decision. கண்முன் அனுபவிக்க கொடுக்கப்பட்ட செல்வச்சீரை ஒதுக்கி அபிஷேகநாதரின் பொருட்டு அவரின் இனத்தோடு இகழ்ச்சியுறுவதே மேலானது என்று அவன் உள்ளத்தில் பட்டது. செல்வம் தரும் சிற்றின்பமா, தொலைதூரத்தில் காத்திருக்கும் கைமாறின் பேரின்பமா? தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வருங்காலத்திற்குரிய ஆயத்தம். ஆகவே உலகத்தின் சிற்றின்பம் அல்ல, தேவன் தரும் பேரின்பம் மரணத்திற்கு பின்பு மாத்திரம் வருவதல்ல. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அதே நொடி பொழுதில் வரக்கூடியது பேரின்பமாய் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் மோசேயின் சிந்தனை அங்கே பவுலுக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம்.
ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன்.
அந்த காலத்தில் கமாலியலுடைய பாதம் அங்கே உட்கார்ந்து படிக்கிறது. Apostle Paul studied under the feet of Gamaliel, the greatest professor of all-round professor of those days. அந்த காலத்தில் தலை சிறந்த ஞானி என்று அழைக்கப்பட்ட கமாலியலின் மாணவர். யூதராய் இருந்தாலும் ரோம குடிமகன், ரோம ஸ்லாக்கியம் பெற்றவர், பல ஸ்லாக்கியங்களை பெற்றார். அவர் என்ன சொல்றாரு?
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவை அறிகிறதுக்காக எல்லாத்தையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் immediately the transformation will be manifested in the order of the priorities they select. அதாவது எதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரட்சிக்கப்படுறது போது சினிமா பார்க்கறதுக்கு முக்கியத்துவம், ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஆலயத்துக்கு போகிறதுக்கு முக்கியத்துவம் மாறிடும். ப்ரையாரிட்டிஸ் மாறும். இயேசு கிறிஸ்து ப்ரையாரிட்டிஸை மாற்றுகிறவர். முக்கியமாய் நமக்கு ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு எதெல்லாம் இருந்ததோ, கேளிக்கைகள், விளையாட்டுக்கள், சூதாட்டம், லஞ்சம் வாங்குதல், இதெல்லாம் ரட்சிக்கப்பட்ட மனிதன் உடனே ஒதுக்கி தள்ளி விடுவான். அவனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை செய்வான். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை போல மாற்றத்தை தோற்றுவித்த புரட்சியாளர் வேறு யாரும் கிடையாது. The fifth point is preference of faith. விசுவாசத்தின் தேர்ந்தெடுத்தல். விசுவாசம் எதை தெரிந்து கொள்ளுகிறது?
பதினோராம் அதிகாரம் எபிரேயர் இருபத்தி ஏழாம் வசனம்.
விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான்.
ராஜாவின் கட்டளைக்கு பெற்றோர்கள் பயப்படவில்லை என்று சொன்னேன். ஆனால் இங்க மோசே ராஜாவின் கோபத்துக்கு பயப்படலை. அப்பா அம்மா பயப்படாம இருந்தா பிள்ளைகளும் பயப்படாம இருப்பான். இவன் ராஜ அரண்மனையில் இருக்கான், ராஜாவின் பேரனாய் வளர்ந்து கொண்டிருக்கிறான். வேண்டாம் ஐயா, தூக்கி எறி அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிந்தெடுத்து போகும் பொழுது என்ன நடக்கிறது? அதரிசனமானவரை காண்கிறது போல. இயேசு கிறிஸ்துவ காணல. Has not seen a vision of the Lord Jesus. காண்கிறது போல, காணல, காண்கிறது போல. தேவன் அதரிசனமானவர், அரூபியானவர், சொரூபமற்றவர். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன்.
இங்க என்ன சொல்லியிருக்கு? அதரிசனமான ராஜன், அதரிசனமான அரசன். ஆனா போட்டாலே அது அவுட் ஆயிரும். பிரசங்கம் அதிக பிரசங்கம், தரிசனம் அதரிசனம். வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கை உடையவனாயிருந்தான். அவனுக்கு ஏதோ ஒரு revelation. As a Jew, he had a perception of the Lord Jesus who is going to come. ராஜாவின் கோபம் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லி தட்டா? ராஜாவின் கோபம், காட்டுல தனியா போயிட்டு இருக்கீங்க, அப்போ ஒரு சிங்கம் அப்படின்னு உருமிட்டு உங்க பக்கத்துல வருது. அப்போ உங்களுக்கு ஏற்படும் பயம் இருக்கு இல்லையா? அதுதான் ராஜாவின் கோபத்துக்கான பயம். நீதிமொழிகளின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம், அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போலிருக்கும்.
என் மொழிபெயர்ப்புல வாசிக்கிறேன். அரசரின் சீற்றம் சிங்கத்தின் கர்ஜனை போன்றது, அவரின் பரிவோ பயிர்கள் மீது பொழிகின்ற பருவமழையாய் அவருடைய பாராட்டு இருக்கும். ஆனால் கோபமோ கர்ஜனையின் சிங்கம். சிங்கத்தின் கர்ஜனைக்கு பயப்படாத மனிதனைப் போல ராஜாவின் கோபத்திற்கு பயப்படலை. நம்ம சும்மா அப்படியெல்லாம் ராஜாவின் கோபத்துக்கு சும்மானாலும் பயப்படாமல் போயிட முடியாது. சுயத்தில் தேவ வாக்குத்தத்தம் இருந்தா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை. யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். பார், உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன். தேவன் வந்து யாருக்கும் பயப்படுவாரா? பார்வோனுக்கு யார் தேவன்? அவன் எத்தனையோ தேவனை வச்சிருக்கலாம். ஆனா தேவன் என்ன சொன்னார்? பார்வோனுக்கு நீ தான் தேவன். மோசே, you are Mister God for the Pharaoh அப்படின்னு சொன்னான். அந்த வாக்குத்தத்தம் போதுமேப்பா. ஆறாவது குறிப்பு, த பினக்கிள் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்தின் உச்சகட்டம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்ம விசுவாசிக்கிறோம் பைபிளை. இந்த விசுவாசத்தின் உச்சகட்டம் நம்முடைய உபவாசத்தின் மேல் இல்லை, நாம் கொடுக்கும் காணிக்கையின் மேல் இல்லை. சிலர்லாம் பெருமைப்படுவாங்க, ஒழுங்காக கோயிலுக்கு போயிடுவாயா, ஒழுங்காக காணிக்கை கொடுப்பையா, ஒழுங்காக தசமபாகம் கொடுக்குறேன், பத்து நாள் உபவாசம், நாற்பது நாள் உபவாசம், பெருமடிச்சுவாங்க, நாற்பது நாள் உபவாசம். இதெல்லாம் நம்ம செய்கிறது. நம்ம செய்கிற எல்லா காரியத்தையும் சுருட்டி வச்சு ஆண்டவர்கிட்ட காட்டினா அவர் சொல்வார், என்ன கந்தையை வச்சிருக்கியா இது அப்படிம்பார். நம்முடைய சுயநீதியெல்லாம் கந்தையாக இருக்குது. இவனை சும்மாவா கொடுத்தாரு? கையில் ஆணி அடிங்க, காலில் ஆணி அடிங்க, ஆறு மணி நேரம் வலியை தாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் ஜீவனை விடுறேன் அப்படின்னு விட்டார். எபிரேயர் பதினொன்று இருபத்தெட்டு.
விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான்.
அவன் பஸ்காவை ஆசரித்தான். தேவன் சொன்னார், சங்கார தூதன் பட்டயத்தை எடுத்துட்டு வருவான், நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஆட்டை கொன்று அந்த ரத்தத்தை ஒரு பேசினில் எடுத்து வீட்டின் சட்டத்திலும் நிலைக்கால்களிலும் பூசணும். அழகான பெயிண்ட் அடித்த வீட்டில் ரத்தத்தை கொண்டு போய் தடவ முடியுமா? ஆனால் பஸ்காவின் ரத்தம், அவன் பூசிய ரத்தம் வருங்காலத்தில் அதரிசனமான தேவனை கண்டான், சிலுவையை கண்டிருப்பான் தரிசனத்திலே அல்லது தன்னுடைய உள்ளுணர்விலே. ஆகவே அந்த ரத்தம் பெருசு, அதனுடைய அடையாளமாக இந்த ரத்தத்தை எகிப்தில் உள்ள எல்லா வீட்லேயும் பின்பற்றினாங்க. சில வீட்டில் பின்பற்றலைன்னு இல்லை, பின்பற்றாத வீடுகளில் உள்ள யூதர்கள் மரித்தார்கள், மூத்த மகன் மரித்தான்கிற கதையே இல்லை. எல்லா வீட்லையும் ரத்தம் பூசிட்டாங்க. பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு பஸ்கா, நமக்கு கம்யூனியன். வாழ்பிடித்த சங்காரதூதன் அவர்களை கொல்லாமல் கடந்து போனது போல இன்றைக்கு இந்த கர்த்தருடைய நற்கருணை, இதில் நீங்கள் பங்கேற்கும் பொழுது சாத்தான் உங்களை தொட முடியாது. உங்களை தொடுகிறவன் இயேசுவின் கண்மணியை தொடுகிறான். Point number seven, the pathway of faith, விசுவாசத்தின் வழி. எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்பது.
விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள்.
விசுவாசத்தினாலே அவர்கள், ஏழாவது படி என்னது? விசுவாசத்தினாலே அவர்கள். முதல் வசனம் சொல்லும்போது விசுவாசத்தினாலே மோசேயின் பெற்றோர் ரெண்டு பேர், ரெண்டு பேர் விசுவாசத்தினால ஒரு பிள்ளையை ஒளிச்சு வச்சதுனால அந்த ஒரு பிள்ளைக்கு உள்ள விசுவாசம் இப்பொழுது விசுவாசத்தினாலே அவர்கள் முப்பது லட்சம் இஸ்ரவேலர்கள். அவர்கள்னு சொல்லும்போது முப்பது லட்சம் இஸ்ரவேலர்கள். ஆகவே ரெண்டு பேர், யோகிபத், அம்ராம், அந்த ரெண்டு பேர் மோசேயின் பெற்றோர். அவங்க விசுவாசம் ஒரு பையனுக்கு போய் அந்த ஒரு பையனுடைய விசுவாசம் வளர்ந்து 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 விசுவாசத்தின் பாதையாக மாறி முப்பது லட்சம் மக்களை அதில் கடந்து செல்ல செய்தது. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியரும் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போயினர். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முன்பாயிருக்கிற செங்கடல்கள் தானாக பிளக்கும். செங்கடல் பிளந்திருக்கு அப்படின்னு உங்க பின்னாலே வால் பிடிச்சி உங்களை அடிக்கணும் வர்றான் பார், அவன் என்ன செய்யும்? அப்படியே செங்கடல் மூடி அவங்களுக்கு மாஸ் பரியல், மொத்தமாக அவங்கள அடக்கம் பண்ணிடும், மாஸ் பரியல். இப்போ இந்த செங்கடலில் ஆராய்ச்சி பண்ணி கடலுக்குள்ள கேமரா வச்சு பிடிச்சிருக்காங்க. அந்த சக்கரம் இருக்கிறது, அந்த உடஞ்சி போன தேர், அவங்க எப்படி அமிழ்ந்து போனாங்கன்னு சொல்லியிருக்கு தெரியுமா? ஈயம் அமிழ்ந்து போவது போல அமிழ்ந்து போனார்கள். ஈயத்தினுடைய டென்சிட்டி தண்ணியை விட பல மடங்கு அதிகம். அதனால் அவங்க வழக்கமாக தண்ணியில் அமிழ்ந்து போகிறவன் பத்து தடவையாவது மேலே வந்துட்டு தான் அமிழ்ந்து போவான். ஈயம் அமிழ்ந்தது போல் அமிழ்ந்து போனாங்கன்னா உள்ளே போனவன் ஒரு தடவை கூட வெளியே வரல. வழக்கமாக உள்ளே போனால் அஞ்சு தடவை வந்து தண்ணி குடிச்சு தான் சாவான். இவனுக்கு அப்படி இல்லை, குதிரை கூட வெளியே வரல, போயிடுச்சு. நம்ம தொடர்ந்து வரவான், அப்படி தான் வருவான். என்று கண்ட எகிப்தியரை என்றுமே காண்பதில்லை. தண்ணீர்களுக்குள்ளே கடந்து செல்லும் போது தேவன் உங்களை காப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன்.
தண்ணீர்னா எந்த பிரச்சனைனாலும் சரி, தண்ணீருங்கிற இடத்துல எந்த பிரச்சனை போட்டுங்க, நீ பண கஷ்டத்தினுடைய கடந்து செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே.
மோசேயின் விசுவாசத்தை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மோசே வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாது. அதரிசனமான தேவனை காண்கிறது போல கண்ட மோசே இவ்வளவு விசுவாசத்தில் வளர்ந்தான். ஆனால் நம்ம கண்டுட்டோம், சிலுவைக்கு இந்த பக்கம்தான் இருக்கோம். அவர் பேசின பிரசங்கங்கள் நமக்கு இருக்கு, அவர் செய்த அற்புதங்கள் நமக்கு இருக்கு. மோசேயினுடைய விசுவாசம் எத்தனையோ பேருக்கு அது கை கொடுத்து உதவியது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. மோசே என்ன அவரை குறித்து என்ன எழுதியிருக்கிறான்? கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளை அனுபவிக்க தெரிந்து கொண்டான் அப்படின்னு. அவரை காணாத மோசேயே கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளை அனுபவிக்க தெரிந்து கொண்டால் நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, என்னுடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் பலர் ரட்சிக்கப்பட்ட நாளில் வேகமாய் வேதத்தை படித்து கர்த்தருடைய பாதையில் நடந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு பாவம் ஒரு கட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தது. நீங்கள் பாவத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்தீர்கள். விசுவாசம் மங்கி சந்தேகமாக மாறி இன்றைக்கு அவல நிலையிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களை அழைக்கிறார். நீங்கள் மோசேயின் விசுவாசத்தை பற்றி இப்பொழுது கேட்டீர்கள்.
அந்த மோசேயே இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் நிமித்தமாகத்தான் தன் தீர்மானங்களை எடுத்தான். இன்றைக்கு ஆரம்ப காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் மேல் தீர்மானம் எடுத்த நீ பாவத்தில் உழன்று கொண்டிருக்கிறாயோ, உலகத்தின் சிற்றின்பங்களில் பேரின்பமாக நினைத்து மூழ்கி கொண்டிருக்கிறாயோ, இன்றைக்கு தேவன் அழைக்கிறார். இயேசு உன்னை அழைக்கிறார். அவரோடு இணைந்து ஆசீர்வாதத்தை பெற்று மோசேயைப் போல எண்ணிறந்த மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி தேவன் உன்னை அழைக்கிறார். அந்த விசுவாசம் கை கொடுத்து உதவும். பேரண்டல் ஃபெய்த். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை விசுவாசத்தில் வளருங்கள். அவர்கள் விசுவாசத்தில் வளர நீங்கள் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நேரத்தில் எனக்கு உள்ள அபிஷேகத்தினாலே I want to pray for children. விசுவாசத்தில் எத்தனையோ குழந்தைகளை பார்க்கிறேன். They have some problem, mental problem, attention deficit defects are there, A D D, A D H D is there, mental retardation, hyper ஆக்டிவிட்டியாக இருக்கிற குழந்தைகளுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். There is a special anointing touching the children. உங்களுடைய குழந்தைகள் மனோ ரீதியில் பாதிக்கப்பட்டிருந்தால் என்னிடத்தில் இப்பொழுது ஜெபிக்க சொல்லும் இயேசு கிறிஸ்து அந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்க சொல்கிறார். There will be a creative miracle. The missing cells in your cerebral cortex shall be created by a creative miracle. The autism of your child shall leave. Spastic children, God is speaking through me to you. Every defect shall be removed in Jesus' name. உங்களுக்குள்ள எல்லா குறைகளையும் இயேசு கிறிஸ்து தொட்டு சுகப்படுத்துகிறார். ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ல தான் பிள்ளைய போட்டிருக்கீங்க. ஆர்டினரி ஸ்கூல்ல பிள்ளைய போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவன் வயதுக்கு தக்க நிலையிலே அவன் இல்லை. இயேசுவின் இணையற்ற நாமத்தில் மிஸ்ஸிங் செல்ஸுக்காக நான் ஜெபிக்கிறேன். The children shall be exactly like any other children of the next house in Jesus' name. Receive a creative miracle. I am not speaking out of my mind. My master is telling to pray for the children. Just like Moses grew in a climate of faith, every children in the family shall grow in the climate of faith. விசுவாசத்திலே பிள்ளைகள் வளரட்டும், மோசேக்களாய் எழும்பட்டும், தலைமை தாங்கட்டும், மற்றவர்களுக்கு உதவியாய் தலைவர்களாய் அவர்களை வழிநடத்தட்டும். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், பாரத்தோடு ஜெபிக்கிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுகிறது, இந்த தற்கால உலகத்திலே பெற்றோர்களுக்கு பிள்ளைகளிடத்தில் செலவிட நேரமே இல்லை. They spend children time with the children for six minutes per week. What is that? நாங்கள் வளர்ந்த காலத்தில் எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடுவோம். இப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம் சாப்பாடு. பையன் பாட்டில் வரான் ரெண்டு மணிக்கு, அவன் சாப்பிட்டு அவன் போயிடுறான். நம்ம வரோம், நம்ம ஒரு நாள் சாப்பிட போகிறோம். டைனிங் டேபிளில் தான் நாங்கள்லாம் மீட் பண்ணுவோம். மெதுவாக சாப்பிடுவோம். அந்த சாப்பாடெல்லாம் மறந்து போச்சு. இப்போல்லாம் அன்பெல்லாம் போயிடுச்சு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அந்த பழைய காலத்து அன்புக்கு குடும்பங்களை தேவன் கொண்டு வருவாராக. பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கும்படி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.